விடுதலை புலி ஆரம்பமே தமிழாக பிறந்து துரோகம் பண்ண யாழ்ப்பாண மேயர் துரையப்பாவை தான் முத முத LTT சுட்டாங்க. உலகம் முழுவதும் ஈழத்தமிழின் கண்ணீரும் ரத்தத்தையும் சிந்திய காசுல திரள்நிதி என்று வசூல் செய்து கோடான கோடி கொள்ளையடித்து 100 பவுன்சர், உனக்கு என்னடா பவுன்சர் விளக்கண்ண? எந்த கட்சியும் கட்சி மாறுவாங்க, மாவட்ட செயலர் கட்சி மாறுவான், தலைமை நிர்வாகி மாறுவான். ஆனா இங்க கூண்டோடு வேரோடு புடுங்குறாங்க.
அகரம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான திரு Pasumpon Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக பல நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் வெளியேறக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முதல்ல ராமநாதபுரத்துல இருந்து வெளியே போனாங்க, அதுக்கப்புறம் கோவையில இருந்து போனாங்க, அப்புறம் சேலம் தொடங்கி இப்போ திருநெல்வேலியிலிருந்து சில நிர்வாகிகள் எல்லாம் அதிருப்தியை தெரிவித்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இப்படி வலுவிழக்கிறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நாம் தமிழர் கட்சியே பொய்யில் பிறந்து பொய்யில் வளர்ந்து வளர்ந்து வந்த கட்சியா இருந்துச்சு. அது தவந்துகிட்டு இருந்துச்சு, பெரிய கட்சியா ஒன்றும் வளரல. பொய்யில உற்பத்தி பண்ணி பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே தவந்துச்சு. பொய்ய கண்டுபிடிச்சிட்டாங்க நாட்டுல. கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னுவாங்க. இவன் சீமான் வந்து ஒரு அவத்தை. நாங்கள் எல்லாம் அவரை மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டு என்ன சொன்னோம்னு கேட்டா, பாரதிய ஜனதாவால் நாக்பூர் RSS தலைமையால் தமிழகத்தில் குழப்பம் செய்வதற்காக இறக்கிவிடப்பட்ட பிஜேபியின் பி டீம் அப்படின்னு சொன்னோம். 4 வர்ணங்கள் குறித்து மனு தர்மம் வர்ணாசிரமத்தை RSS பாஜக சங் பரிவார் கூட்டம் பேசினால், இவர் சைமன் என்கின்ற சீமான் குடிப்பெருமை பேசுவார், சாதி பெயரை போடு என்று சொல்லுவார். மேதகு தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் பெயரை தவறாக பயன்படுத்தினார். பிரபாகரனுக்கு அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை.
ஒரே ஒரு போட்டோ அரை நொடியில் எடுத்ததை தவிர எந்த விதமான தொடர்பு இல்லை. ஆனால் இப்ப அண்மையில காளியம்மாள் குற்றம் உடைச்சிட்டாங்க. ஒரு உட்கார வச்சுக்கிட்டு ஒரு சினிமா படக்குழுவினர் இலங்கைக்கு செல்கின்ற பொழுது 10 நிமிடம் எங்க அண்ணன் சந்தித்து பேசினார், உடைச்சிச்சு. பதறி போயிட்டான் சீமா. ஐயோ அப்பா அப்படிலாம் இல்ல காளியம்மா மழுப்ப, 10 நிமிடம் கூட இல்ல. திராவிட இயக்கத்துடைய தலைவர்கள் குளத்தூர் மணி, புலமை பித்தன், இயக்குனர் மணிவண்ணனுடைய பரிந்துரையில் மேதகு பிரபாகரனை அரை நொடியில் ஒரு போட்டோ எடுத்து, இன்னைக்கு பிரபாகரன் கூப்பிட்டு யாருன்னு கேட்டா அவருக்கு தெரியாது. இப்ப கூப்பிட்டு கேட்டா அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் சீமா பிரபாகரன் இறந்து போயிட்டாருன்னு. பிரபாகரன் இருக்கிறார், வருவார். காலத்தின் கட்டாயம் தமிழீழம் பிறக்கும். தமிழீழம் பிறக்கும் போது விடுதலை புலிகளுடைய வரலாறு நீங்க பார்த்தா அவங்க முதல் எதிரியை சுட்டுக் கொல்லல. விடுதலை புலி ஆரம்பமே தமிழாக பிறந்து துரோகம் பண்ண யாழ்ப்பாண மேயர் துரையப்பாவை தான் முத முத LTT சுட்டாங்க. அதனால பிரபாகரனுக்கு ஈழத்துக்கு துரோகம் பண்ணுகிற சீமான தமிழீழம் பிறக்கும் போது பிரபாகரன் தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் அடைக்க போறாரு. 420 406 செக்ஸ்ல இங்க இருக்கு, செக்ஸ்ல தூக்கி உள்ள போட வேண்டிய ஆள் இந்த ஆள். என்ன பிரபாகரனை பத்தி என்னென்ன பேசுறது? இந்த பூரா இப்ப தம்பிகள் இப்பதான் உணர்றாங்க பாவம். பிரபாகரனை பத்தி சொல்லணும்னா ஒரு மேதகு பிரபாகரன் உலகத்திலேயே கொரில்லா போர் நடத்தியவன். வியட்நாம் போருக்கு பின்பாக உலகத்திலேயே தமிழன் இல்லாத நாடு உலகத்தில் இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழனின் தாயகம் தனியினம். அந்த தனி இனத்தை உருவாக்குவதற்காக இந்த 20ஆம் நூற்றாண்டில் வீரனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாவீரன் பிரபாகரனை எப்ப பார்த்தாலும் ஆமக்கறி சுட்டாரு, காபி போட்டு கொடுத்தாரு, டீ போட்டு கொடுத்தாரு, மசாலா அரைச்சாரு, புரோட்டா சுட்டாரு, சுக்கா வறுவல் சுட்டாரு, நண்டுக்கறி சாப்பிட்டா. என்ன இளைய தலைமுறைக்கு நீ என்ன சொல்ற? பிரபாகரனை நாளைக்கு பிரபாகரன் வந்தா ஒரு பெரிய நாட்டுக்கு அதிபரா வருவார், ஒரு நாட்டின் பிரதமரா வருவார் தமிழீழத்துக்கு. நீ சொல்லி வச்சிருக்கிறத பார்த்தா இந்த அதிபர் நல்லா புரோட்டா சுடுவாரு, இலங்கை புரோட்டா சுடுவாரு, பீச் புரோட்டா சுடுவார் மாதிரி ஒரு புரோட்டா கடை மாஸ்டர் மாதிரி சைமன் பேசி வச்சிருக்க. எவ்வளவு பெரிய தளபதி, நீ ஒரு பொடியில போட்டாடு என்ன சொல்ற? போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனார், போற நடத்தி தம்பி, நடத்திருக்கியா? உலகம் முழுவதும் ஈழத்தமிழின் கண்ணீரும் ரத்தத்தையும் சிந்திய காசுல திரள் நிதி என்று வசூல் செய்து கோடான கோடி கொள்ளையடித்து 100 பவுன்சர். உனக்கு என்னடா பவுன்சர் விளக்கண்ண? பவுன்சர் என்ன மயிருக்கு வேணும்ன்ற நான் இவருக்கு சீமானுக்கு. இதான் மக்கள், தமிழீழ மக்கள், தமிழ்நாடு மக்கள் எனக்கு இருக்காங்க கூட பவுன்சரோட வர்ற. ECRல கோடிக்கணக்கான பங்களா, 50 கோடிக்கு மேல கார்கள். மகன் வெளிநாட்டு பள்ளிக்கூடம் இருக்கு, அங்க படிக்கிறான். நாய் வெளிநாட்டு நாய், அந்த நாய்க்கு பிஸ்கட் கூட பால் கூட வெளிநாட்டுல இருந்து அவர் தான் காலையில. இது பூரா யாருடைய பணம்? பாட்டாளி வர்க்கம், உழைப்பாளி வர்க்கம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அயல்நாடுகளுக்கு வேலைக்கு சென்ற தாய் தகப்பன் கணவன் மனைவியை விட்டு சென்ற என் ஆறுயிர் தமிழ் சகோதரர்கள் ஏதோ பிரபாகரை வீட்டை சொல்லிட்டு போயிருக்காரு, போறவன் தான் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி வசூல போட்டுட்டு இங்க ஒரு சாதிய கட்சி பிஜேபி நாக்பூர் தலைமையில கோடானு கோடி பெட்டியை வாங்கிட்டு நடத்துற உண்மை குட்டு இவருடைய போலி நாடகம் இப்பொழுது தம்பிமார்களுக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு இப்பதான் தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கிறது. திருநெல்வேலியில தெற்கில எப்பயுமே ஆரம்பிக்க கூடாது கலவரம். வீரமும் விவேகம் இருந்த பூமி தெற்கு சீமை தமிழ்நாட்டுல தென் தமிழகம். இங்கதான் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்தியாவிலேயே புலித்தவன் போரிட்ட மண், மருது சகோதரர்கள் போரிட்ட மண், வீரபாண்டிய கட்டபொம்மன் போரிட்ட மண், கோபால் நாயக்கர் வீகம் வகுத்த மண், வீரமங்கை வேலு நாச்சியார் வித்திட்ட மண், போரிட்ட மண் இந்த தெற்கு சீமை. இங்க போலிகள் அம்பலப்படுத்தப்படுவார்கள். தெற்கு சீமையில ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. நெல்லையில ஆரம்பித்தது கலவரம், நாம் தமிழர் கட்சி கூட்டம். கேட்டா ஒரு தம்பி, என்ன சாதி இல்லை நீங்க, என்னங்க சாதி இருக்கு கட்சியிலனா, ஏ உட்காரா நீ அப்படின்னா போடா வேண்டான்ட்டு வெளியே வந்துட்டாங்க. கூண்டோடு கலைப்பு. எந்த கட்சின்னு கட்சி மாறுவாங்க, மாவட்ட செயலர் கட்சி மாறுவான், தலைமை நிர்வாகி மாறுவான். ஆனா இங்க கூண்டோடு வேரோடு புடுங்குறாங்க. காரணம் பாவம் உழைப்பாளி வர்க்கம் பாட்டாளி வர்க்கத்துல வசூல் பண்ணி திரள் நிதி திருநெல்வேலியில் ஆரம்பித்தது, ஆரம்பிக்க கூடாதுங்க எந்த கட்சிக்குங்க கலவரம். மதுரை வெற்றி குமரன் தலைமையில தமிழ்நாடு முழுவதும் திருச்சியில திரண்டாங்க. மதுரையில. சேலம் மாவட்ட செயலர் கண்ணீர் மல்க பேட்டி. என்னங்க, நாங்களாம் அன்றாட ஆட்டோ ஓட்டி பிழைக்கிறாளுங்க, இந்தால நம்பி தமிழில போர் நடத்த போறான்னு சொல்லி நாங்க வசூல் பண்ணி கொடுத்தா இங்க வந்து ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு காலையில போய் புல்லு எவ்வளோன்னு கேட்கிறேன், ராத்திரி தண்ணி அடிச்சது மட்டும் 65,000 ரூபாய் பில்லுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர், சேலம் மாவட்ட செயலாளர், நான் மிகைப்படுத்தி சொல்லல, நான் இதோட போறேன்னு சொல்லி என் வீட்டுல அண்டாவை குண்டாவை அடகு வச்சுட்டு கூட இந்த ஹோட்டல் பில்லை கட்டுறேன், இது சாகவாசமே வேணாம்டா, நாம் தமிழர் கட்சின்ற கட்சியே முழிக்க மாட்டேன்னு ஓடி போயிட்டேன். கோவை முழுவதும் காலி, நாமக்கல் காலி, சென்னையில வெளியேற்றம். அதனால இப்பதான் தம்பிகளுக்கு நாம் தமிழர் கட்சியில இளைஞர்கள் அறியாமையில் மேதகு பிரபாகரன் மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தில், பற்றில், பாசத்தில் இணைந்தார்கள். உண்மைக்கும் பொய்யுக்கும் வித்தியாசத்தை கண்டுபிடித்தார்கள். காளியம்மா வேற குட்டை கட்டுச்சோரை கட்டிக்கிட்டே இருக்கு, அதை கட்டுச்சோரை கட்டிட்டு போக கூடாது. எலியும் கட்டுச்சோறு ஒன்னா கட்டிட்டு போலாமா? காளியம்மா உடைச்சிருச்சு. படக்குழுவுக்கு தான் போனார் அண்ணன்ருச்சு. பதறான் போட்டு இப்ப திரள் நிதி கட்டு, இன்னும் 10 தலைமுறைக்கு சம்பாரிச்சு வச்சுட்டான். அது வேற. இந்த தேர்தலில் ஒரு ஆட்டையை போலான்னு பார்த்தான். இந்த தேர்தலில் எப்படியாவது விஜயை தம்பி தம்பின்னு சொல்லி பார்த்தா அவன் விவரமான தம்பி தூக்கி எறிஞ்சிட்டான். ஏ நான் திராவிடம்டான்ட்டான். இவனுக்கு பிஜேபி கொடுத்த அசைன்மெண்ட் தமிழ் தேசியம் என்று பேசி சாதிய கலவரம் செய், பசும்பொன்ல அடி, தேவர் குரு பூஜையில அடி, கார்ல அடி, மலத்தை கொண்டு எரிஞ்சிட்டான், முட்டையை கொண்டு எரிஞ்சிட்டான், எல்லாத்தையும் வாங்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு எல்லாம் பட்டு இந்த 2026 எப்படியாவது தலை காட்டலாமா அப்படின்னு அலைகிறாரு. நாம் தமிழர் கட்சிக்கு மூடு விழா 2026 முடிவுரை எழுதப்படும். 8% ஓட்டு வாங்கிட்டேன். 8% ஓட்டு யார் வாங்கினா? 1993 வைகோ வாங்கினார். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் எப்ப 8ல இருந்து 10% பேர் ரெண்டு கட்சிக்கும் பிடிக்காதவங்க இருக்காங்க. சங்கி மாதிரி இருப்பாங்க அவங்க. இந்த ரெண்டு கட்சிக்கும் போட மாட்டேன்னு சொல்றவங்க சங்கி கூட்டம் தான். அந்த 10% ஓட்டை அன்னைக்கு வைகோ வாங்கினாரு. அதிமுக கூட்டு வச்சாரு. தனி குடித்தனம் போன தாயை பார்க்க நான் செல்லுகிறேன்னு சொல்லி கலைஞர்கிட்ட போனார். சதவீத ஓட்டு குறைஞ்சு போச்சு.
மூப்பனார் சைக்கிள் சின்னத்துல வந்தாரு. எத்தனை சீட்? 20க்கு மேல நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார். எதிர்கட்சியா வந்துச்சு தமிழ் மாநில காங்கிரஸ். இன்னைக்கு விஜயகாந்த் வந்தார். இன்றைய நிலவரம் என்ன? விஜயகாந்த் கட்சிக்கு அதிமுக கூட்டுக்கு முன்னாடி மக்கள் ஏத்துக்கல. அதனால 8% ஓட்டு திமுக அதிமுக பிடிக்காதவன் போட்டான். இப்ப நீ பெட்டி வாங்குறவன், நீ ஒரு சாதியவாதி, நீ ஒரு குழப்பவாதி, நீ ஒரு ஃப்ராடு, ஈழத்தை சொல்லி வசூல் பண்ணவன், பிணந்தின்னு வாங்கல அவன் தான் அவன். ஈழத்தமிழர்களுடைய துயரத்தை துடைப்பதாக சொல்லி ஈழத்தமிழுடைய ரத்தத்தையும் கண்ணீரையும் குடித்து வளர்ந்த ஒரு ஓநாய் சீமான் இல்லையா? அதனாலதான் அந்த கட்சிக்கு இன்றைக்கு மூடு விழாவுக்கு தயாராக, முடிவுரைக்கு தயாராக இருக்கிறது. இதுதான் இறுதி அத்தியாயத்தில் அந்த நாம் தமிழர் என்கிற கட்சி போய்கொண்டிருக்கிறது. கரைகின்ற இறுதி விழா 2026 தேர்தலோட முடிவுரை எழுதப்படும்.
இப்ப இத பத்தி சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது, நாங்க வெவ்வேறு கட்சிகளுக்கு உளவாளிகள் அனுப்புறோம், உளவு பாக்குறதுக்கு அனுப்புறோம், அவங்கள கட்சி விட்டு வெளியேறல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இது சொல்லும் போது ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா?
இப்படி எங்கேயா நடந்திருக்கா? கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டுன்றவன் மல்லாக்கா போறதுக்கு எச்சிய துப்புறான், கண்ணாடி மாலிருந்து கல்லெறிறான். இது எப்படி நடக்கும்? துப்பிட்டா எச்சிய காரி துப்பிட்டு போறான் சீமான. நாஞ்சில் சம்பத் ஒரு திரைப்படத்துல சொல்லுவாரு, எச்சிய காரி துப்புனா நான் தொடச்சிக்கிறேன் மாதிரி நான் சீமான் இன்னைக்கு தொடச்சுக்கிட்டு அலைகிறேன். இது ஒரு பேச்சா? உன் குட்டு வெளிப்பட்டு போச்சு. நீ பிரபாகரன் கிட்ட பழக்கமே இல்லை, நீ ஒரு போராளியே இல்லை, நீ வந்து அதிமுக திமுக காங்கிரஸ் போன்ற பெரிய கட்சிகள்ல தேர்தலுக்கு தேர்தலுக்கு ஆளுகளை நிறுத்திட்டு அந்த வேட்பாளர்கிட்ட மறைமுகமா நான் டம்மி வேட்பாளரை போடுறேன், எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி எல்லா கட்சியிலும் வசூல் பண்ணியிருக்க. நான் வந்து குவாரி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் சொல்லி நடத்துவேன்னு சொல்லிட்டு பின்னாடியே சாட்டை துருவமுருகன் அந்த குவாரி ஓனர்கிட்ட அனுப்பிச்சு விட்டு பணம் வாங்கியிருக்க குட்டு வெளிப்பட்டு போச்சு. புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் சொல்றாரு இல்லையா? நீ எதுல நின்றுருக்க உறுதியா? அதனால அந்த சீமான் என்கின்ற சைமன் சைக்கோ சொல்லுகின்ற வாதம் எடுபடாத வாதம். அவர் கட்சி கரைந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு முன்னால். அது மூழுகின்ற கப்பலாக, மூழுகின்ற படகாக அது போய் கொண்டு இருக்கிறது. யாராலும் அதை காப்பாற்ற.
வருகிற 2026 தேர்தல்ல அவருடைய ஓட்டு எண்ணிக்கை எப்படியாக இருக்கும்? ஏன்னா கடந்த தேர்தலில் வந்து 8% ஓட்டுகள் வாங்கியிருந்தாரு. இப்போ விஜயனுடைய வருகையும் ஒரு பக்கம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல விஜயனுடைய வருகை வந்து சீமானுடைய அரசியல பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
விஜயின் வருகை திமுக, அதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், மதிமுக போன்ற கட்சிகளுக்கு சின்ன பாதிப்பு கூட ஏற்படுத்தாது. விஜயின் கட்சியின் தோற்றமே நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்காக வந்த கட்சி. திமுகவுக்கு எதிரான அணிகள் திமுகவின் எதிர் வாக்குகளை பிரிக்கின்றது. அப்படி பிரிக்கின்ற பொழுது திமுகவுக்கு எதிரான வாக்கு, சீமானுக்கு போன வாக்கு விஜய்க்கு திரும்பும். ஆனா விஜய் அபரிதமா வெற்றி பெறுவாரா? அவரது 8% இருப்பாரு. 8 8 போட்டுக்கன்னு ரஜினி பாட்டை பாட வேண்டியது 8 தான். திமுகவுக்கு எதிரானவர்களுடைய திராவிட இயக்கத்துடைய எதிராளிகள் தமிழகத்துல 8% பேர் எட்ட போயிருக்கான் திராவிட இயக்கத்துக்கு. அவன் வாங்குற ஓட்டு தான் விஜய் வாங்குறது. வைகோ வாங்கினார் 93ல, GK Vasan வாங்கினார், விஜயகாந்த் வாங்கினார், சீமா வாங்கினார், இப்ப விஜய் வாங்க போறார். அதனால இந்த உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணுன்ற மாதிரி இப்ப சைமனுக்கு ஒண்ணு இல்லாம போறான் விஜய்னால. விஜயின் வருகை யாருக்கு ஆப்பு வச்சுச்சு இல்லையோ, சீமானுக்கு ஆப்பு வச்சிருச்சு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றிங்க.
நன்றி.